அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நதி இசை கேட்கலாம் எழுத்தாளர் திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொள்ளாதே என்கிற நாவலின் இரண்டாவது பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க வாங்க கதைக்குள்ள போலாம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க காலை வேளையில் வழக்கமாக பள்ளிக்கு போகுமுன் ஒருமுறை சிங்காரம் வந்து விசாரித்து விட்டு போவான் என்பதை தெரிந்து கொண்டதும் அன்று இரவே அவள் ஒரு கடிதம் எழுதி தபாலில் சேர்க்க தயாராக வைத்துவிட்டாள் விடியற்காலை வேலை பால் நிறைந்த அலுமினிய தூக்குடன் தன் வீட்டிலிருந்து வேகமாக வந்த முத்துநாகம் வியப்புடன் வாயிலில் ஒரு கணம் நின்றுவிட்டாள் அவள் வருவதற்கு முன்பே வாசலில் நீர் தெளித்து பெருக்கி அழகானதொரு பெரிய கோலம் போடப்பட்டிருந்தது அகலமாக திறந்து வைக்கப்பட்டிருந்த வாயில் கதவு வழியே உள்ளே ஓடி வந்தவள் மிரண்டு போனாள் அலைமேலு அம்மாள் பல் துளக்கி முகம் கழுவி மாற்று உடை அணிந்து கொண்டு தாழ்வாரத்து சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்தாள் அம்மா நான் தான் அவசரமா ஓடி வந்துகிட்டு இருக்கனே அதுக்குள்ள பட்டணத்து அம்மாவுக்கு ஏன் இவ்வளவு சிரமம் கலவரத்துடன் கேட்டாள் எனக்கு கொஞ்சம் பணிவிட செஞ்சு வீட்டை நிர்வகிக்கத்தானே என் ஓரக்கத்தை சம்பவியங்கி அனுப்பி வச்சிருக்கா அந்த பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி ராத்திரி தூங்குறதுக்கு முந்தி அவ என்ன செய்யணும் எப்படி கொஞ்சம் தான் சொன்னேன் வாசலை நான் கூட அந்த அம்மா செய்யணுமா அழுப்புடன் கேட்டுவிட்டு சமையல் அறைக்குள் புகுந்தால் வேலைக்காரி குளித்து முடித்துவிட்டு பழி சென்று வாயில் சேலை ஒன்றை கட்டி கொண்டு சுத்தமாக காணப்பட்ட சாம்பவி இட்லிகளை அவிக்க பானையை அடிப்பில் ஏற்றிவிட்டு வெங்காய சாம்பாரை துரிதமாக தயாரித்துக் கொண்டிருந்தாள் அதன் வாசனை மூக்கில் மோதிய போது முத்துநாகம் வாயூறி போய்விட்டாள் பட்டணத்தை போல இருக்கே என்று எண்ணியபடி பால் தூக்கை மேடை மீது வைத்துவிட்டு தன் காரியங்களை கவனிக்க புறப்பட்டாள் சமையலையும் கவனித்து வீட்டையும் சுத்தப்படுத்தி அலமேலு அம்மாளுக்கு ஓடி ஓடி உதவி செய்து அவள் மிகவும் அழுத்து விட்டிருந்தாள் இப்போது அந்த பொறுப்புகளையெல்லாம் ஏற்றுக்கொள்ள சாம்பவி வந்திருப்பது பற்றி அவளுக்கு உள்ளூர திருப்தி மகிழ்ச்சி வந்து ஒரு வார காலத்திற்குள் சாம்பவி வீட்டை நிர்வகிக்கும் பொறுப்பில் நன்றாகவே தேர்ந்துவிட்டாள் முத்துநாகத்தின் சமையலில் நாக்கு செத்து மருந்துகளின் தன்மையால் பசி குறைந்து மிகவும் பலவீனமாகி விட்டிருந்த அலமேலு இந்த சில நாள் கவனிப்பிலேயே உடல் தேறி எழுந்து மெல்ல நடக்க துவங்கிவிட்டிருந்தாள் நுரை பொங்க சாம்பவி கொண்டு வந்து தந்த அந்த காப்பியை கண்டதுமே அவளுக்கு தாகம் எடுத்தது பகல் உணவு நேரத்தை எதிர்பார்த்து சுவற்றில் தொங்கிய கடிகாரத்தை அடிக்கடி பார்க்கும் அளவுக்கு பசி குடலை வருடியது வீட்டு வேலைகளை செவ்வனை செய்ததுடன் ருசியாக சமைத்து போட்டு அன்புடன் மிக்க கருத்துடன் சாம்பவி தனது பெரியம்மாவை கவனித்துக் கொண்டாள் இரவு உணவுக்குப் பின் தனக்கு அளிக்கப்பட்ட படுக்கையை தரை மீது கூடத்து பெஞ்சின் அருகில் மின்விசிறி அடியில் விரித்து போட்டுக்கொண்டு பெரியம்மாவுக்கு துணையாக படுத்துக் கொண்டாள் உறக்கும் ஒருமுறை இருவரும் பலவும் பேசி மகிழ்ந்தனர் சில சமயங்களில் வானொலியில் வந்த நாடகம் பாடல்களை கேட்டு ரசித்தனர் முகத்தை சினிக்காது கொஞ்சமும் சலிக்காது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து பணிவடை செய்த சாம்பவியை அலமேலு ஆராய்ச்சி கண்களுடன் அடிக்கடி பார்த்தாள் தன் மனதில் ஏற்பட்ட எண்ணங்களை ஒருநாள் பகல் உணவின் போது சொல்லிவிட்டாள் என் ஓரக்கத்தி ரொம்ப கொடுத்து வச்சவ பாகிசாலி சாலி சாதத்தை பிசைந்தபடி பெருமூச்செறிந்தாள் அலமேலு எதிரே தரை மீது தன் சாப்பாட்டு தட்டுடன் உட்கார்ந்த சாம்பவி பெரியம்மாவை திரும்பி பார்த்தாள் என்ன சொல்றீங்க பெரியம்மா பொரியலை வாயில் அள்ளி போட்டுக்கொண்டு மெல்லிய குரலில் கேட்டாள் படிச்சிட்டோன்னு துளி கூட கர்வம் இல்லாத கபடம் இல்லாத பத்திர மாத்து தங்கத்துக்கு மேலான ஒன்ன தம் மகளா பெத்தாளே அதத்தான் சொல்றேன் உன்னை என் மகளா பெத்தெடுக்க எனக்கு கொடுப்பின இல்லையே பெண் குழந்தை பிறந்த விட்டுருக்குன்னு உன் அப்ப சலிச்சுக்கிட்டு கடுதாசி போட்டப்போ கவலைப்படாத சாம்பவிய நான் தத்த எடுத்துக்கிறேன்னு உடனே ஆறுதலாக அவனுக்கு பதில் போட்டேன் அடுத்தடுத்து ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்து பிறகுதான் உன் தம்பி பிறந்தான் நாலு குழந்தைங்கள்ல ஒரு குழந்தை எனக்கு தத்தா கொடுக்க உங்க அம்மாக்கு பிரியமே இல்ல நீ மட்டும் என் சொந்த மகளா இருந்திருந்தா அலமேலு பேச முடியாது கண் கலங்கி திணறினாள் கையே உதறிவிட்டு எழுந்து ஓடி பெரியம்மாவை அன்புடன் இடது கரத்தால் அணைத்து கொண்டாள் அவளது கண்களில் பெருகி கண்ணத்தில் கொடிட்ட கண்ணீரை சட்டென்று புடவை தலைப்பால் துடைத்து விட்டாள் பெரியம்மா உடம்புக்கு முடியாம இருந்து இப்பதான் தேடிட்டு வர்றீங்க உணர்ச்சி வசப்படுறது ரத்த அழுத்தத்துக்கு சொல்லுவாங்க இப்ப என்ன குறைஞ்சு போச்சு ஒரு வழியில நான் உங்க மகதான நீங்க போன்னு சொல்லி என்ன அனுப்புற வரைக்கும் நான் இங்க தான் இருக்க போறேன் பயப்படாதீங்க ஆறுதலாக சொன்னாள் நாளைக்கு நீ ஒருத்தனை கட்டிக்கிட்டா பெரியம்மா மெல்ல சிரித்தபோது வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள் சாம்பவி ஒரு கணம் அவளது கற்பனையில் பார்த்திபன் பற்கள் பலிச்சிட சிரித்துவிட்டு மறைந்து போனான் திடுக்கிட்டு நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்தாள் என்ன இது வந்த நாளிலிருந்து ஓயாது அவளது சிந்தனையில் அவன் முகம் கண்ணாமூச்சி விளையாட்டு காட்டுவதையேன் சாம்பாரை ஊற்றி பிசைந்த அவளது கரம் உணர்ச்சி வேகத்தில் நடுங்கியது உள்ளத்தில் ஒரு இன்ப சிலிர்ப்பு பரவி நெஞ்சுவரை நிறைத்துக் கொண்டது சில நாட்களுக்கு பின் ஒரு மாலை பொழுது மூடையிருந்த வாயிற்கதவு பலமாக தட்டப்படும் ஓசையை கேட்டு விரைந்து சென்று அவள் கதவை திறந்தாள் தொலை தொல வென்று பேண்டும் சற்று பழுப்பாகிவிட்ட வெள்ளை சட்டையும் அணிந்த நடுத்தர வயதை தாண்டிவிட்டவரும் நரைத்த கிராப்புத்தலையும் சற்று பருத்த உடலுமான ஒரு உயரமான மனிதர் கால் செருப்புகளை நடையில் கலற்றிவிட்டு கையில் பிடித்த தோல் பையுடன் மிக்க உரிமையுடன் உள்ளே வந்தார் குப்பென்று அவர் மீது எழுந்த மருந்து வாசனை கூடத்தை நொடிப்பொழுதில் வியாபித்துக் கொண்டது வாயிலில் அவள் நிறுத்தி வைத்திருந்த ஸ்கூட்டரை கண்ணால் பார்த்துவிட்டு உள்ளே வந்தவள் பெரியம்மா அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கும் அவர்களது குடும்ப வைத்தியர் டாக்டர் வைத்தியலிங்கம் வந்திருக்கிறார் சட்டென்று துவாலை சோப்பு பெட்டி செம்பல் தண்ணீர் முதலியவற்றை எடுத்து வந்து முற்றத்து குரட்டின் ஓரத்தில் வைத்தாள் அலமேலு அம்மா யார் இந்த நர்ஸ் எங்கே கண்டுபிடிச்சிங்க கேளியும் வியப்புமாக கேட்டார் அவர் எம் அச்சினர் மகள் பட்டணத்திலிருந்து வந்திருக்கிறாள் பி ஏ படிச்ச பொண்ணு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவள் பாவம் எனக்காக கொஞ்ச நாள் கூட இருக்க வந்திருக்கா நோயாளியை சோதனை செய்துவிட்டு திருப்தியுடன் எழுந்து சாம்பவி கையில் நீரை ஊற்ற சோப்பு பெட்டியை நீட்ட கைகளை கழுவிக்கொண்டு துவாலையில் துடைத்துக் கொண்டு நின்ற வைத்தியர் வைத்தியலிங்கம் அவளை வைத்த கண் வாங்காதவராக பார்த்தார் முன்னைக்கு இப்போ உடம்பு ரொம்பவே தேறியிருக்கு காரணம் இந்த பெண்ணின் பணிவிடன்னு நினைக்கிறேன் இந்த பெண் அவங்க கூடவே வச்சுக்கோங்கோ உங்க நோயெல்லாம் மாயமாகிவிடும் என்று சிரித்தபடி தமது பெயர் அச்சடித்த காகிதத்தில் மாற்று மருந்துகள் சிலவற்றை வேகமாக எழுதிவிட்டு அங்கு கிடந்ததொரு பிரம்பு நாற்காலியில் அமர்ந்து கொண்டார் அதற்குள் உள்ளே விரைந்த சாம்பவி காப்பி டம்ளருடன் வெளிப்பட்டாள் எனக்கா இது பலே பலே என்றபடி அவர் கை நீட்டி வாங்கி ருசித்து குடித்தார் வழியில் அவசரத்துக்கு கடைத்தெரு கற்பகம் ஹோட்டலில் அவர் தனது தாகத்தை தணிக்க வாங்கி சாப்பிடும் காப்பிக்கும் இதற்கும் எத்தனை வித்தியாசம் சாம்பவியை அவர் வியப்புடன் மீண்டும் வெறித்தார் இன்னும் கொஞ்ச நாள் இங்கேதான் இருப்பா ஆனா இங்கேயே எப்பையும் கூட வச்சுக்க முடியுமா ஊராவிட்டு பெண்ணாச்சே அளமேலும் உருவளித்தபடி பெஞ்சியில் காலை தொங்க கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள் ஏன் முடியாது இந்த ஊர்லேயே ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி போட்டுடுங்க மருமகனின் கூடவே வீட்டோட வச்சுக்கிட்டா போகுது இந்த பெண்ணை நான் நான்தான் கட்டிப்பேன்னு நீங்க வாய திறந்ததும் மாப்பிள்ளைகள் கியூவில் வந்து நிப்பாங்களே அட்டகாசமான குரலில் டாக்டர் சிரித்தார் தனது கல்யாணத்தை பற்றிய விமர்சனத்தை கேட்டு வெட்கத்துடன் அவள் சமையலறைக்குள் அறைக்குள் புகுந்து கொண்டாள் கட்டுக்கொள்ள முடியாது மனம் ஒரு இன்பப் பரவசத்தில் துடித்தது பார்த்திபனுடன் மனமேடையில் அமர்ந்து விட்டது போன்றதொரு கற்பனையில் அவள் ஆடிப்போய் ஆதரவுக்கு அடுப்பு மேடையை பற்றிக்கொண்டு நின்றாள் அவனை நினைக்கும்போதே நெஞ்சில் ஏற்படும் இன்ப உணர்வில் கண்கள் கூட ஈரமாகிவிடுகின்றனவே ஏன் வாமா சாம்பவி பெயர் கூட ஒன்ன போல அழகாவே இருக்கு உரத்த குரலில் டாக்டர் அழைத்ததும் அவள் வெளியே வந்தாள் மருந்துகளை கொடுக்க வேண்டிய விவரத்தை கூறிவிட்டு எழுந்த டாக்டர் பலத்த குரலில் சிரித்தார் உன்னை இந்த ஊரிலேயே நான் ஏற்பாடு இரு மருத்துவம் செய்ய வந்த வைத்தியர் கல்யாண தரகராயிட்ட உனக்கு வேடிக்கையாயிருக்கா இது கிராமம் இங்க நாங்க எல்லாரும் எல்லாத்திலயும் பங்கு கொண்டு ஒரு குடும்பமா பழகுவோம் புரியுதா என்று கேட்டபடி பையுடன் அவர் வெளியேறினார் சாம்பவி அன்று இரவு சரியான தூக்கமின்றி பலவித கற்பனைகளில் திளைத்து கொண்டிருந்தாள் இரண்டு தினங்களுக்கு பின் அளமேலு அம்மாள் திடீரென்று ஒரு வேண்டுகோள் வைத்தாள் நம்ம தோட்டத்துக்கு பின்னால ஓடுற பெரிய வாய்க்கால் கோடை காய்ச்சல்ல வத்தி கிடந்துச்சு குடிக்கவும் வீட்டுப் புழக்கத்துக்கும் கிணத்து தண்ணியையே உபயோகிச்சுட்டு வந்தோம் இப்போ வாய்க்காலில் காவேரி தண்ணி கரை வழியே ஓடுறதாம் நம்ம கிணத்து தண்ணி ஒசத்திதான்னாலும் காவேரி தண்ணிக்கு ஈடாகுமா காவேரி தண்ணியை குடிச்சு பல நாளாச்சு ஒரு காரியம் நீ செய்வியா சொல்லுங்க பெரியமா பின் தோட்டத்து மூங்கில் வேலியை தாண்டி கொஞ்ச தூரம் நீ வாய்க்கால் கர ஓரமா போனா இறங்குதூர படிக்கட்டு அரச பிள்ளையார் கோயில் கிட்ட தெரியும் ஒரு குடம் வாய்க்கால் தண்ணி எடுத்துட்டு வந்து வர உன்னால முடியுமா குடம் தூக்கி உனக்கு பழக்கம் இருக்கா முத்துணாவும் வேலை முடிஞ்சதுமே போயிட்டா அதனால தயங்கினால் அலமேலும் குடம் தூக்கி பழக்கம் இல்லாதவங்க கூட பட்டணத்து தண்ணி பஞ்சம் தூக்க வச்சிரும் பெரியமா எனக்கு ரொம்ப பழக்கம் உண்டு ஒரு நொடியில போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றேன் என்று வேலைக்காரி வைத்திருந்த பித்தளை குடம் ஒன்றை கொண்டு கிளம்பினாள் இருபுறமும் புள்ளும் செடிகளும் மண்டிக் கிடந்த வாய்க்கால் ஓர பாதை மீது அவள் மெல்ல நடந்தாள் வெயில் ஏறத் தொடங்கியதால் எதிர்பக்கத்து வரப்பின் மீது யாரையுமே காணவில்லை காலையில் குளித்துவிடும் பழக்கம் இருந்ததால் வாய்க்கால் கரையில் பெண்கள் யாரையுமே அவள் பார்க்கவில்லை வெறி வெறிச்சென்றிருந்த பாதையில் வேகமாக நடந்து இறங்கு துறையை அடைந்தாள் படிகளில் மெல்ல இறங்கி நீர்கில் மூழ்கியிருந்த கடைசி படி மீது காலை வைத்தபோது மீன்குஞ்சுகள் அவளது பாதத்தை மெல்ல கடிக்கவே அவளையும் மீறி சிரித்தாள் கிராமத்து வாழ்க்கை அவளுக்கு சுவையாக சுகமாக மிக்க மகிழ்ச்சியூட்டுவதாக இருந்தது எங்கு திரும்பினாலும் கண்களில் பட்ட பசுமை மனதிற்கு இதமாக இருந்தது மெல்ல புடவை துணியை இடது கையால் தூக்கு பிடித்துக் கொண்டு துணிவுடன் இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் இறங்கி குடத்தால் நீரை விளக்கிவிட்டு தெளிவாக ஓடிவந்த காவேரி நீரை தண்ணீர் குடத்தில் முகர்ந்து கொண்டு கரை ஏறினாள் அரசமரத்து மேடை அருகே கட்டப்பட்டிருந்த அந்த விநாயகர் கோயிலை பாராது போக மனமின்றி குடத்தை இறக்கி கோயிலின் படிமீது ஒன்றில் வைத்தாள் விடியற் காலையிலேயே பூஜை முடித்துவிட்ட அர்ச்சகர் கோயில் கதவை பூட்டிவிட்டு போயிருந்தார் ஆனாலும் சாய வேட்டியும் சந்தனத்தின் மீது குங்கும பொட்டும் செவ்வந்தி மாலை அலங்காரத்தில் கம்பிக் கதவுக்கு பின்னால் விநாயக பெருமான் கம்பீரமாக காட்சி தந்தார் அருகே சங்கிலியில் தொங்கியதொரு ஒரு வெண்கல விளக்கு மிளுக்கிட்டு எரிந்து கொண்டிருந்தது பக்தர்கள் உபயோகித்திற்காக உண்டிப்பெட்டி அருகே ஒரு தகர டப்பாவில் அர்ச்சகர் திருநீற்றை கொஞ்சம் விட்டு போயிருந்தார் அதை விரலால் தொட்டு தன் நெற்றியில் இட்டிக் கொண்டு குடத்தை தூக்கி இடையில் வைத்துக் கொண்டு திரும்பியவள் ஹலோ என்ற குரலைக் கேட்டு அதிர்ந்து போனாள் பயந்துட்டீங்களா ஐ எம் சாரி என்று புன்னகைத்த பார்த்திபன் அவளை காலோடு தலை அதிசயமாக பார்த்தான் பட்டுக்கரை வேட்டியும் வெள்ளைச் சட்டை மீது இடது தோளில் உத்திரியமுமாக அவன் எதிர்பாராத சமயம் அவள் அருகே வந்து நின்ற அதிசயத்தை எண்ணி திகைத்து போய்விட்டாள் மௌனமாக தலையை அசைத்துவிட்டு செவேல் என்று மாறிவிட்ட தன் முகத்தை தாழ்த்தி கொண்டு அவள் வீட்டு பக்கம் திரும்பிய போது அவன் மறுபடியும் பேசினான் இந்த கோயிலையும் இந்த இறங்கு துறையையும் என் பாட்டனார் கட்டி வச்சார் அந்த சொந்தத்தில் நான் வயலுக்கு போறதுக்கு முன்னாடி தினமும் விநாயகரை வணங்கிட்டு போற பழக்கம் கீழ் உதட்டை கடைத்துக்கொண்டாள் சாம்பவி அவளுக்கு திடீரென்று அவனிடம் பேச துணிவு வந்தது இந்த ஊரில் முக்கால்வாசி பாகம் உங்களுக்கு சொந்தம்னு கேள்விப்பட்ட குறும்புத்தனமாக சொல்லிவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள் ஏ நீ கூட எனக்கு சொந்தமானவள் தான் என்பது போல அவன் பார்த்த பார்வை அந்த மென்மையான பார்வையில் ஒரு கணம் மயங்கி நாணி மெய் சிலிர்த்து போன அவள் மேலே பேச முடியாது மௌனமாக நடந்தாள் மனம் படக் படக் என அடித்துக்கொண்டது தன் பின்னால் அவன் தன் காந்த கண்களால் ஊடுருவி பார்த்து கொண்டு நிற்பதை அவளால் உணர முடிந்தது எதிர்பாராத சந்திப்பு அவளிடம் தானே பேசிவிட்டாரே என்ன அதிசயம் என்ற வியப்பும் திகைப்புமாக விவரிக்க இயலாத இன்ப உணர்வில் பூரித்து போய் அவள் மகிழ்ச்சியுடன் நடந்தாள் அடுத்த நாள் காலை அலமேலு அம்மாள் வேலைக்காரியை வாய்க்காலுக்கு நீர் எடுத்துவர் அனுப்பும் முன் சாம்பவி குறுக்கிட்டாள் முத்துநாகம் சொன்னதையெல்லாம் சட்டென்று செய்து முடிக்கும் நல்ல வேலைக்காரிதான் ஆனால் ரொம்ப அவசரக்காரி வாய்க்கால் தண்ணீரில் நின்று நிதானமாக தெளிந்த நீராக பார்த்து முகர்ந்து கொண்டு வரமாட்டாள் மேலும் பெரியம்மா தினமும் அந்த அரச மருத்து பிள்ளையார வணங்கிட்டு வரணும்னு ஆசைப்படுறேன் சரி இஷ்டம் பட்டணத்தில் நாலு இடத்திற்கு போய் வந்தவளை இங்க கிராமத்து வீட்டோட முடக்கி போடுறது தப்புதான் போய் நீயே நெதைக்கும் தண்ணி எடுத்துக்கிட்டு வா எடுத்துனா பொழுது நெருங்கின சமயம் மட்டும் அங்க போகாத ஏன் பெரியம்மா பட்டணத்தை போல இங்கேயும் தனியா ஒரு பொண்ணு போனா யாராவது முருடர்கள் சீண்டுவாங்களா நம்ம வீட்டுக்கு பின்னால போற வாய்க்கால் பாதைய அந்த தருமவான் சட்டநாதன் அமைச்சிட்டு போயிருக்காரு சொல்ல போனா அந்த இறங்குதுர பிள்ளையார் கோயில் எல்லாம் அவங்க குடும்பத்தை சேர்ந்தது சாதாரணமா இந்த பாதையில ஆம்பளைங்க யாரும் நடக்க மாட்டாங்க இறங்கு துறையில குளிச்சு அட்டகாசம் செய்ய மாட்டாங்க பெண்கள் சிலர் தான் விடியற்கால குளிக்கிறதுக்கு அங்க போவாங்க அப்படி ஒரு கட்டுப்பாடு இதெல்லாம் எனக்கு தெரியும் பெரியம்மா தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு கொண்டு புன்னகைத்தாள் சாம்பவி பிள்ளையார் கோயிலுக்கு அப்பால பின்பக்கம் ஒரு ஆலமரம் இருக்கு கவனிச்சியா பிள்ளையாரையும் அரச மரத்து மேடையையும் பார்த்து முடிப்பதற்குள் தான் பார்த்திபன் இடிப்புகுந்து விட்டானே அவள் தன் சூழ்நிலையை எங்கே சரிவர கவனிக்க நேரம் இருந்தது பார்க்கல பெரியம்மா இன்னைக்கு கட்டாயம் பார்த்துட்டு வரேன் வேண்டாமா உச்சி பொழுது நெருங்குற நேரத்துல ஊர் பெண்கள் யாரும் அந்த மரத்துக்கிட்ட நெருங்க மாட்டாங்க அந்த மரத்துல ஒரு பயங்கர முனீஸ்வரன் குடிக்கொண்டிருப்பதாக கிராமத்துல ஒரு கதை உண்டு அந்த பேய் பிடிச்சுகிட்டா அத போக்க மந்திரம் ஜபிச்சு அந்த பெண்ணோட கூந்தல் முடியில ஒரு கொத்தை எடுத்துக்கிட்டு போய் அடி மரத்துல ஒரு ஆணி அடிச்சு முடிய சுத்தி விட்டு மந்திரம் போட்டாத்தான் முனீஸ்வரன் அவளை விடும் நிறைய அதில் ஆணி அடிச்சிருப்பத நீ பார்க்க முடியும் இடுப்பில் குடத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அவள் கலகல வென்று சிரித்தாள் பெரியம்மா நீங்க இதையெல்லாம் நம்புறீங்களா நாங்க நம்ப மாட்டோம் வேணும்னா நம்ம வீட்டுக்கு வர டாக்டர் கிட்ட நீங்க கேட்டு பாருங்க இது காத்து கருப்பு என்கிற சங்கதி எல்லாம் ஒரு வகை உள நோய் ஹிஸ்டீரியான்னு அதுக்கு பேர் சொல்லுவார் நான் நம்பல ஆனா கிராமத்து மக்களது நம்பிக்கைய அவ்வளவு சீக்கிரமா நம்ம அகற்ற முடியாதே கல்வியும் எடுத்து சொல்கிற பொது நல உணர்வும் கொண்ட பலரின் பேச்சும் மெல்ல இந்த எல்லாம் தகர்த்து விடும் உன்னோட பேசி என்னால வெற்றி காண முடியாது எதுக்கும் இந்த கிராமத்து பழக்க வழக்கங்களை நீயும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன் என்று முடித்தாள் அலமேலு பெரியம்மா என்ன முனீஸ்வரன் பிடிக்க மாட்டான் கொடத்தால அவனை செம்மைய மொத்திருவேன் கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு உற்சாகமான எதிர்பார்ப்புகளுடன் வாய்க்கால் கரை மீது துரிதமாக நடந்தாள் குடத்தில் நீரை முகர்ந்து கோவில் படி மீது வைத்துவிட்டு நீண்ட நேரம் பிள்ளையாரை வணங்கிவிட்டு திரும்பி பார்த்தாள் என்ன ஏமாற்றம் கண்களுக்கு எட்டிய தூரத்தில் வாய்க்கால் வரப்பின் மீதோ மதகு மீதோ அவனை காணவில்லை பெரியம்மா கூறின அந்த ஆலமரத்து அருகே சென்று அதன் மீது அடித்து விட்டிருந்த ஆணிகளை எண்ணி பார்த்தபடி சிறிது நேரம் நின்று கொண்டிருந்தாள் அப்பொழுதும் அவன் வரவில்லை உற்சாகத்துடன் புறப்பட்ட அவளது மனம் உப்பிய பலூனை ஊசியால் குத்தியது போல ஒடுங்கி போனது ஆமாம் அவளுக்கு ஏன் இந்த எதிர்பார்ப்பு பார்த்திபனை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஏன் அவளுக்கு வந்தது அப்படி பார்த்து விட்டதினால் என்ன லாபம் ஏற்பட்டுவிடப் போகிறது தன்னையே சாடிக்கொண்டு அவள் குடத்தை தூக்கி இடையில் வைத்துக் கொண்டாள் அவளையும் மீறி அவளது கண்கள் நாலாபுறமும் சுழன்றன மறுநாளும் அதற்கு மறுநாளும் தொடர்ந்து அந்த வாரம் முழுவதிலும் அவனை அவள் மீண்டும் அந்த பிள்ளையார் கோயில் அருகே பார்க்கவே முடியவில்லை தினமும் வயல் பக்கம் போகும் முன் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் போவேன் என்றாரே அந்த நேரத்தில் அவள் இங்கே வரக்கூடும் என்று எதிர்பார்த்து அதை தவிர்க்க கொஞ்சம் முன்னதாகவே வந்துவிட்டு போய்விடுகிறாரோ அப்படியென்றால் அவள் ஆசையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் கபட மனிதரோ எத்தனை கட்டுப்படுத்தியும் அவளது கண்கள் கலங்கி போயின துன்பம் நெஞ்சை இருக்கியது அன்று இரவு உறக்கத்திலிருந்து விழித்துக்கொண்டு கொண்டு திடுக்கிட்டு தலையை தூக்கி கொண்டு தலையணையின் ஒரு மூலையில் மெல்லத் தொட்டு பார்த்தாள் ஜில் என்ற அந்த பகுதி அவளது கண்ணீரால் நனைந்து போயிருந்தது அவளையும் அறியாது அவள் அழுதிருக்கிறாள் கண்டவுடனேயே அவனிடம் மனதை பறி விட்ட நிலையில் காதலுக்காக ஏங்கி அழுதுவிட்டிருக்கிறாள் காதல் என்பது ஒரு இன்பமான உணர்வு என்று கதாசிரியர்களும் கவிஞர்களும் கதை விடுகிறார்கள் உண்மையில் அது ஒரு துன்பமான உணர்வு என்பதில் சந்தேகம் இல்லை அவள் அதனுடைய பாதிப்பில் இப்படியா வதைப்பட வேண்டும் பெரியம்மாவிடம் சொல்லி ஆறுதல் பெற முடியாத சங்கதியாச்சே என்ன முட்டாள்தனம் அவள் பட்டணத்திலிருந்து பெரியம்மாவை கவனித்துக் கொள்ள வந்தவள் பார்த்திபன் அவளது அந்தஸ்துக்கு மீறியவன் அவளை போன்ற சாதாரண இடத்து பெண்கள் கனவிலும் நினைக்க முடியாத உயரத்தில் இருப்பவன் ஏதோ எதேட்சையாக சந்தித்து பேசிவிட்டதை பற்றி என்னென்னமோ கற்பனை செய்து கொண்டு ச என்ன மதியினம் தன்னையே சாடிக்கொண்டு உறங்கினாள் அன்று மாலை அலமேலு அம்மாள் காப்பி பருகிய வண்ணம் தானே பேச்சு கொடுத்தாள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அரச மரத்து பிள்ளையாருக்கு மாலை பூச செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் அர்ச்சகர் காத்திருப்பாரு தேங்காய் எடுத்துக்கிட்டு வேணும்னா துணைக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு வா அரச மரத்து பிள்ளையார் கோயில் தானே துணையெல்லாம் தேவையில்லை பெரியம்மா இதோ போயிட்டு வந்துடுறேன் என்று உள்ளுணர்வின் உந்துதலால் புறப்பட்டு விட்டாள் சாம்பவி மாலை நேரத்து வெயிலில் குளித்த வாய்க்கால் கரை செடி கொடிகள் பொன் பூச்சு பூசிக் கொண்டிருந்தன அவள் விரைவில் கோயிலை விட்டாள் எதிர்பக்கத்து வரப்பின் மீது உழவர்கள் கலப்பையுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர் மெல்லிய பஞ்சு போர்வை போன்ற மேக இடையே பழிச்சென்று திரிந்த நீலவானத்திலே இங்கும் அங்கும் கும்பலாக சிறகடித்துக் கொண்டு சென்ற பறவைகளின் கூட்டத்தையும் காற்றினால் அசைந்த அரச இலைகள் எழுப்பிய சலசலத்த ஓசையையும் அவள் மிகவும் ரசித்தாள் அர்ச்சகர் அவளை அதிசயமாக மேலும் கீழும் பார்த்தார் அலமேலு அம்மா பேருக்கு அர்ச்சன என்றபடி அவேகமாக செயல்படத் தொடங்கினார் கற்பூர ஜோதியை வணங்கிவிட்டு தட்சணையை தட்டில் போட்டுவிட்டு பிரசாத கூடையுடன் திரும்பிய போது அவள் பார்த்துவிட்டாள் நெஞ்சு வெடித்துவிடும் போல துடிக்கத் தொடங்கியது சட்டென்று பாதை நின்று நகர்ந்து அந்த ஆழமரத்தின் பின்பக்கமாக மறைவாக நின்று கொண்டாள் பார்த்திபன் வாய்க்கால் படிகளில் இறங்கி கை கால்களை கழுவிக்கொண்டு கோவிலுக்கு வந்ததை பார்த்து இன்னும் சற்று மறைவாக ஒதுங்கிக் கொண்டாள் அர்ச்சகர் நீட்டிய கற்பூர ஜோதியை வாங்கியவன் திரும்பி ஆலமரத்தின் பக்கம் பார்ப்பதை கவனித்த போது மறுபடியும் அவளது மார்பு உணர்ச்சி வசத்தில் வேகமாக அடித்து கொண்டது கோவில் தடுப்பு கம்பிக் கதவு சாத்தி பூட்டப்படும் ஓசையும் தொடர்ந்து அர்ச்சகர் சின்னையா என்று விடை பெற்று கொண்டு வேறு பக்கமாக சருகுகள் மீது காலை வைத்து சப்தித்தபடி நடந்து போவதும் அவளுக்கு இத்தனை நேரம் அவரும் போயிருப்பார் என்று மெல்ல எட்டி பார்த்தாள் அம்மாடி என்று கலவரத்துடன் உறக்கவே கத்திவிட்டாள் அவள் பின்னால் இன்னொரு வழியாக வந்து நின்ற பார்த்திமன் பதிலுக்கு பற்கள் பழிச்சிட சிரித்தான் நல்ல வேலை உச்சி பொழுதாக இருந்து நீங்க பயந்து இப்படி அலறியிருந்தா இந்த மரத்தில் இருக்கும் முனீஸ்வரன் உங்களை கபக்கென்று பிடித்துக் கொண்டிருப்பான் மாலை பொழுதில் அவன் வெளியே வரமாட்டான் அதனால் ஆபத்து விட்டது என்று சொல்லிவிட்டு குறும்பாக அவளை பார்த்தான் மாலை பொழுது அவனுக்கு பதில் மன்மதன் போல நீங்க வந்திருக்கீங்களே என்ன பிடிச்சுக்க மன்மதனும் ஒரு வழியில வகை பிசாசு போலத்தான் என்று விடுக்கென்று சொல்ல நா துடித்தது ஆனால் மௌனமாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள் ஒரு வாரமாக நான் ஊரில் இல்லை எங்க மருந்து கடைக்கு வேண்டிய சில மருந்துகளை மொத்த விலையில வாங்கவும் இன்னும் சில சொந்த காரியங்களை கவனிக்கவும் சென்னைக்கு போயிருந்தேன் எச்சிலை விழுங்கிக் கொண்டால் சாம்பவி அவனை தினமும் பார்க்க முடியாது போனதன் மர்மம் இப்போது விளங்கி விட்டதில் உள்ளூர மிக்க ஆறுதல் ஏற்பட்டது இல்லாட்டி நான் தினமும் பத்து மணிக்கு கட்டாயம் கோயிலுக்கு வந்துருவேன் இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து திரும்பினேன் காலையில வர முடியாதனால மாலையில வந்து பிள்ளையார தரிசித்தேன் கார மதகுக்கு பின்னால வழக்கம் போல நிறுத்திட்டு வாய்க்கால் மதக தாண்டி இந்த பக்கம் வரும்போதே நான் பாத்துட்டேன் நான் வேகமாக வர்றதுக்குள்ள நீங்க பிரசாத கூடையோட ஆலமரத்துக்கு பின்னால போயிட்டீங்க முருவளித்தான் மௌனமாக அவள் அவனை பார்த்தாள் என்ன சொல்ல இப்படி சுத்தி வளைக்கிறார் இவரு நான் சென்னைக்கு புறப்படுற அன்னைக்கு மாலையில எங்க வீட்டுக்கு எங்க குடும்ப வைத்தியர் டாக்டர் வைத்தியலிங்கம் வந்திருந்தாரு மேலே கேட்கும் முன் நெஞ்சு வாய்க்குள் வந்துவிடும் போன்றது ஒரு அவளுக்கு அலமேளு அம்மா வீட்டுக்கு பட்டணத்துல அவங்க உறவுக்கார பெண் ஒருத்தி வந்திருக்கா அப்படின்னு அவர் ஆரம்பிச்சாரு நான் அந்த மோகினிய வேதபுரி நாயகர் கோயிலில் உங்களுக்கு முன்னாடியே வந்த நாளே பார்த்துட்டேன் பிறகு வேலைக்காரி மூலமா சங்கதிகளை புரிஞ்சுக்கிட்டேன் கிழக்கு திரு கந்தசாமியின் தம்பி வாகி வாகிசன்னு பட்டணத்துல இருக்கானே அவன் மகளா அந்த பொண்ணு சாம்பவின்னு பேரா படிச்சவளாம் காசு பணம் இல்லாட்டியும் கந்தசாமி குடும்பத்துக்கு உண்டான திமிர் பரம்பர சொத்தாச்சே பட்டணத்திலிருந்து தாம் பெரியம்மாவுக்கு உதவி செய்ய வந்திருக்காளாம் படபடன்னு பேசினாங்க அம்மா தன்னை பற்றிய சகல விவரத்தையும் தாயும் மகனும் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்தபடியாக அவர்களது பட்டணத்து வீட்டின் அந்தஸ்தினைப் பற்றி அலசுவார்கள் மட்டமாக பேசுவார்கள் என்று நினைத்த மாத்திரத்தில் அவளுக்குள் சினம் பொங்கி எழுந்தது கீழ் உதட்டை கடித்துக்கொண்டு அவனை கோபத்துடன் உற்று பார்த்தாள் இந்த ஆலமரத்து முனீஸ்வரன் பெண்களைத்தான் பிடிப்பானா ஆனா என்ன வேற ஒரு பிசாசு பிடிச்சு கொண்டிருக்கு அதனால ஒரு வாரம் எனக்கு பட்டணத்துல வேலையே ஓடல கொஞ்சம் பிரசாதம் தர முடியுமா என்று கேட்டபடி கையை அவன் நீட்டிய போது சாம்பவியால் மறுக்க இயலவில்லை கூடையிலிருந்த பொட்டலத்தை அவிழ்த்து சிறு விபூதியும் ஒரு துளி குங்குமத்தையும் அவன் உள்ளங்கையில் போட்டாள் என்ன பிடிச்சிருக்க பிசாசு என்னன்னு கேட்க மாட்டீங்களா உங்களுக்கு அந்த ஆவல் இல்லையா திருநீற்றையும் குங்குமத்தையும் நெற்றியில் இட்டுக்கொண்டு மெல்லச் சிரித்தான் எனக்கு ஆறுது நான் வர்றேன் என்றபடி அவள் வெடுக்கென்று திரும்பினாள் என்ன மோகினி பிசாசு பிடித்துக்கொண்டிருக்கிறது அதுக்கு தக்க மந்திரம் சிகிச்சைலாம் எடுத்துக்க வேண்டாமா திக் என்ற உணர்வில் அவள் கோபத்துடன் திரும்பி பார்த்தாள் அந்தஸ்துக்கு கீழ்ப்பட்ட இடத்தில் காதல் கொண்டாடிவிட்டு சமயம் வந்ததும் கைவிட்டுவிடும் பழக்கமுடைய பணக்காரத்தனத்தை அவளிடம் காட்டி துணிச்சலாக பேசிப் பழக முயல்கிறாரோ அவள் தன் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் இது காற்றடித்தது தாழை பூத்தது என்ற கதையாகிவிடக்கூடாது பதில் அளிக்காது அவனை வெறித்துவிட்டு அவள் திரும்பி நடந்தாள் பின்னால் காலடி சத்தம் கேட்டதும் அவள் பயந்து போய்விட்டாள் இது என்ன தொல்லை அவளை அவன் துணிச்சலாக பின்தொடர்கின்றானே அவள் திரும்பி பார்த்தாள் நாளை காலை கட்டாயம் நான் கடவுளை தரிசிக்க வழக்கமான நேரத்திற்கு இங்க வரும் சொல்ல விரும்பினேன் நீங்க அதை கேட்டுக்காம தான் பின்னால் ஓடி வந்துட்டே இருக்கேன் என்று கூறிவிட்டு காலோடு தலை அவளை மோகனமான பார்வையில் கவ்வினான் மந்திர சக்தியில் கட்டுண்டவள் போல அவள் மெல்ல நடந்து எப்படியோ தோட்டத்து பின்கதவை திறந்து கொண்டு உள்ளே போதுதான் விழிப்படைந்தாள் பயமும் மகிழ்ச்சியுமான கலவை உணர்வில் அவள் தோட்டத்து முல்லை கொடியருகே சென்று தன் உள்ளத்தை பறிக்கொடுத்து கொண்டு போனவனை நினைத்தபடி பூக்களை வேகமாக பறித்து கொண்டு நின்றுவிட்டாள் திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே என்கிற நாவலின் இரண்டாம் பகுதியை தான் இப்ப நீங்க கேட்டீங்க இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மீண்டும் நல்லதொரு கதையில் சந்திக்கலாம் நன்றி